அனைவருக்கும் வணக்கம். இது Sri Kali Learning Hub YouTube channel. ஏற்கனவே வந்து இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா Python, JavaScript, HTML, Tally Prime, Microsoft Excel, Microsoft Word, so அதுக்கப்புறம் கூகுளில் இருக்கக்கூடிய நிறைய அப்ளிகேஷன்ஸ்லாம் எப்படி பயன்படுத்துறதுங்கிற எக்கச்சக்கமான வீடியோஸை நான் வந்து என்னுடைய யூடியூப் சேனலில் நான் வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு வரேன். ஸோ அதில் வந்து புதுசாக இப்போ அடுத்து என்ன ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா SQLite அப்படிங்கிற ஒரு டேட்டாபேஸ் என்ஜினை பற்றி தான் நம்ம வந்து அடுத்து வரும் வாரங்களில் நம்ம வந்து தொடர்ந்து கற்றுக்க போகிறோம். இந்த டேட்டாபேஸ் அப்ளிகேஷனை பொறுத்த அளவுக்கு இது கண்டிப்பாக வந்து எல்லாருமே தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு அப்ளிகேஷன் தான் இந்த SQLite அப்படிங்கிற இந்த அப்ளிகேஷன். இப்போ உதாரணமாக நம்ம வந்து இப்போ ஒரு வாட்ஸ்அப் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நம்ம வந்து அனுப்புகிற மெசேஜஸ், அதுக்கப்புறம் அங்கேருந்து வரக்கூடிய மெசேஜஸ், அப்புறம் ஃபோட்டோஸ் எல்லாமே என்ன செய்யணும்னா லோக்கலில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைலில் என்ன செஞ்சுருக்கும், ஸ்டோர் ஆயிருக்கும். ஸோ அந்த மாதிரி லோக்கலில் உங்கள் மொபைலில் ஸ்டோர் ஆகக்கூடிய டேட்டாவை நம்ம அப்பப்போ எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா அங்கே இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்கேஸ் உங்களுடைய நெட்டு இல்லை, இன்டர்நெட் இல்லை, கனெக்ஷன் இல்லைனாலும் அங்கே இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த SQLite அப்படிங்கிற இந்த டேட்டாபேஸ் தான். இந்த மாதிரி வாட்ஸ்அப் மட்டும் இல்லாமல், அதாவது இந்த மொபைல் ஃபோன் மட்டும் இல்லாமல் நிறைய அப்ளிகேஷன்ஸில் வந்து இதை வந்து இந்த SQLite அப்படிங்கிறத பயன்படுத்துகிறாங்க. ஸோ அப்போது அதனால் இது வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் கற்றுக்கணும். ஸோ அதை தான் வந்து நான் தொடர்ந்து இந்த அடுத்தடுத்த வீடியோஸில் நான் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாங்க, இது வந்து உங்கள் Sri Kali Learning Hub YouTube channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ SQLite பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட்டாபேஸ்னால் என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். டேட்டாபேஸுங்கிறது ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனால் ஒரு இன்ஃபர்மேஷனை, ஒரு தகவலை வந்து ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணிட்டு தேவை ஏற்படும் பொழுது நம்ம வந்து திருப்பி அதை ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்கு பேர் தான் வந்து டேட்டாபேஸ் அப்படின்னு சொல்கிறோம். Database is simply a way to store and organise information, so it easy to access later அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு ஒரு மொபைல் ஃபோன் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ அதில் வந்து என்னென்ன இருக்கும், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அப்போ இதெல்லாம் என்னது பெர்மனெண்ட்டாக என்ன செஞ்சிருக்கும், உங்களுடைய மொபைல் ஃபோன்லேயே என்ன செஞ்சிருக்கும், ஸ்டோர் ஆயிருக்கும். ஸோ அதை தான் என்ன சொல்கிறோம்னா நம்ம வந்து ஒரு டேட்டாபேஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போது அடுத்து என்னன்னா, ஸோ SQLite அப்படின்னா என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனால் இது ஒரு டேட்டாபேஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஒரு டிவைஸில் ஸ்டோர் ஆகிருக்கக்கூடிய தகவலை வந்து எந்த விதத்தில் நம்ம வந்து எப்படி ரிட்ரீவ் பண்ணுறது. ஸோ நமக்கு தேவையான ரெக்கார்டை இப்போ உதாரணத்துக்கு இப்போ நிறைய இப்போ கான்டாக்ட் நம்பர் வந்து மொபைல் நம்பரில் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், நமக்கு நம்மளோட நேமை டைப் பண்ணாலே என்ன செஞ்சிடும், டக்குன்னு என்ன செஞ்சிடும், அந்த நேமை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணும், நம்ம வந்து சர்ச் பண்ணி எடுக்கிறோம். ஸோ அப்போ அதுக்கு பின்னாடி பேக் எண்டில் என்ன செய்யணும்னா ஒரு சிஸ்டம் வந்து ரன் ஆகுது. அதுதான் வந்து இந்த மாதிரி SQLite அப்படிங்கிற இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் தான் ரன் ஆகும். ஸோ அப்போ அது எப்படி ஒர்க், அதை வந்து நம்மளே எப்படி வந்து உருவாக்குறது அப்படிங்கிறத கற்றுக்கிறதுனா கண்டிப்பாக வந்து SQLite தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதனால் அதே மாதிரி வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் தான் இந்த SQLite அப்படிங்கிறது. இதுக்குன்னு தனியாக எந்த சர்வர் வந்து இல்லாமல் இது என்ன செய்யணும்னா ஒர்க் ஆகும். சர்வர்னா என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்மளுடைய இப்போ உதாரணத்துக்கு கூகுளில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜிமெயில் அக்கௌண்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அதில் நிறைய டேட்டாஸை ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து செப்பரேட்டாக வந்து என்ன செய்யணும்னா ஒரு சிஸ்டம் வேணும், அதாவது ஒரு சர்வர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ டேட்டாவை ஸ்டோர் பண்ணுறக்கூடிய ஒரு இடம் வேணும். ஸோ அந்த மாதிரி எந்த பிளேசஸுமே இந்த SQLiteக்கு தேவையில்லை. உங்களுடைய டிவைஸையே இப்போ உதாரணத்துக்கு உங்களோட மொபைல் ஃபோனுக்குள்ளேயே என்ன செஞ்சுக்கணும்னா இந்த SQLite வந்து நம்ம என்ன செய்ய முடியும், பயன்படுத்தி டேட்டாவை ஸ்டோர் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஈஸியாக வந்து இதை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், ஈஸியாக கற்றுக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ஃப்ரீயாகவும் கிடைக்குது, ஓப்பன் சோர்ஸாகவும் கிடைக்குது. அது என்ன ஓப்பன் சோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். ஸோ அதுதான் இதோடைய பெரிய பெனிஃபிட்டு. அதனால் நிச்சயம் எல்லாருமே இதை கற்றுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு வெப்சைட் பார்த்தீங்கன்னா sqlite.org அப்படின்னு இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா, ஸோ இந்த SQLiteனா என்ன, ஸோ அது எதற்கு எங்கெல்லாம் இது யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ SQLiteங்கிறது ஒரு C language library தான். ஸோ இது இதிலே சொல்லியிருப்பாங்க most used database engine in the world. இதில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கும்போதே தெரியும். இதில் நீங்கள் அபவுட் அப்படிங்கிற இந்த செக்ஷனில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதில் வந்து இந்த SQLite பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம இப்போதைக்கு தெரிஞ்சுக்க தேவையில்லை. இது வந்து எங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த billions and billions of deployment அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ எல்லா ஆண்ட்ராய்டு டிவைஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்த SQLite அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக வந்து உள்ளே வந்து இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே SQLite வந்து என்ன இருக்குது, உள்ளே வந்து இன்ஸ்டால் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது எல்லா இடம், ஏன்னா இது வந்து லோக்கலாக வந்து உங்களுடைய மொபைலில் வந்து உங்களுடைய டிவைஸ்னால் என்னென்னா ஒரு மொபைலாக இருக்கலாம், இல்லது ஒரு வேறு ஏதாவது டிவைசஸாக இருக்கலாம். ஸோ எல்லா இடங்கள்லையுமே வந்து இந்த SQLite அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் என்ன செஞ்சுக்கணும், எல்லாருமே இதை கண்டிப்பாக கற்றுக்கணும். ஸோ இதை கற்றுக்கிறது மூலிமா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்ன கிடைக்குது அப்படின்னா, ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பராக நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து SQLite அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ மொபைல் ஆப் டெவலப்பருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து மொபைலில் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் இந்த SQLite வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஒரு டேட்டா அனலைஸ் போஸ்ட்டாக இருக்கட்டும், ஒரு எம்பர்டட் சிஸ்டம் டெவலப்பராக இருக்கட்டும், வெப் டெவலப்பராக இருக்கட்டும், வெப்சைட் டிசைன் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த SQLite அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதனால் இது மிஸ் பண்ணாமல் எல்லாருமே இதை கற்றுக்கோங்க. தொடர்ந்து அடுத்து வரும் வாரங்களில் வந்து நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இந்த SQLite வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, இது எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இதில் இருக்கிற விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு வீடியோவாக அடுத்தடுத்த நாட்களில் உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோவை போஸ்ட் பண்ண போகிறேன். அதனால் வந்து எல்லாருமே என்ன செய்யுங்க, இந்த பிளேலிஸ்ட்டாக நான் வந்து உங்களுக்கு போட்டுருவேன். அதனால் டெய்லி என்ன பண்ணுங்கள், என்னுடைய இந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் என்ட்ரி பண்ணுங்கள். அதுபோக www.ramakayalcomputereducation.comலையும் இது SQLiteக்காகவே செப்பரேட்டாக ஒரு செக்ஷனே நான் வந்து விரைவில் உருவாக்குறேன். அதில் கொஸ்டின் ஆன்சர் செக்ஷனையும் உருவாக்குறேன். ஸோ அதனால் உங்களுக்கு ஈஸியாக வந்து கற்றுக்க முடியும். ஸோ அதனால் தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.